அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன்னாலிருந்து நம்முடைய இலங்கை திருநாட்டில் சீரற்ற காலநிலையின் காரணமாக கடும் மழை, புயல் காற்று, மண் சரிவு, இன்னொரு பலவிதமான அசம்பாவிதங்களின் மூலமாக இந்த நாட்டிலே உள்ள அநேகமான மாவட்டங்களிலே உள்ள அநேகமான மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலர்கள் அவர்களுடைய வீடுகளை இழந்து, பலர்களுடைய உயிர்கள் இதில் பிரிந்து சென்று, இன்னொரு என்ன பலவிதமான துன்பங்களுக்கு இந்த நாட்டுடைய மக்கள் ஆளாகி இருக்கிறார்கள். முதலாவதாக யார் யார் இதில் பாதிக்கப்பட்டார்களோ அல்லது யார் யார் இதில் மரணித்தார்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதோடு சீக்கிரமாக இந்த நிலைமைகள் சீராக வேண்டும் என்பதற்காக அல்லாஹிடத்தில் இருக்கரமேன்றி மன்றாடி துஆ செய்து குனூத்து நாசிலாவையும் நம்முடைய ஐங்கால தொழுகையில் ஓதி தான தர்மங்களை செய்து இஸ்திக்ஃபார் செய்து இன்னும் பல நல்ல காரியங்களை செய்து அல்லாஹிடத்தில் நாம் எல்லோருமே பிரார்த்திக்க துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இது முதலாவதாக. அடுத்ததாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்புகளிலுக்குள்ளானவர்களை அந்த இடங்களிலிருந்து அவர்களை வெளியிலே கொண்டு வர வேண்டும். அவர்களை பாதுகாப்பான இடங்களிலே தங்க வைக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய உதவிகளை செய்ய வேண்டும் என்பதற்காக அல்ஹம்துலில்லாஹ் நாட்டிலே உள்ள பல தொண்டு நிறுவனங்கள் மற்றும் உண்டான இஸ்லாமிய நிறுவனங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கமைய நம்முடைய அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய தலைமையகத்தில் இன்றைய தினம் நாங்கள் இரண்டு மணிக்கு நம்முடைய இந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டி ஆரம்பித்து அவர்களுடன் ஆலோசனை செய்தோம். இதில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய பதில் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உண்டான நம்முடைய எக்ஸ் எக்ஸ்கோ கமிட்டி மெம்பர்கள் பலர்கள் கலந்து கொண்டார்கள். கொழும்பு மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய உலமாக்கள், கொழும்பு மாவட்டத்துடைய மஸ்ஜிதுடைய ஃபெடரேஷனுடைய தலைவர், செயலாளர், அதிலே உள்ள உறுப்பினர்கள் உட்பட இன்னும் பல இஸ்லாமிய நிறுவனங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுக்கு பல வேலைகள் சோழிகள் இருந்தும் நம்முடைய குறுகிய அழைப்பை ஏற்று இங்கு வந்து அவர்களுடன் ஆலோசனை செய்து அவசரமாக பாதிக்கப்பட்டவர்கள் முழு நாட்டிலே உள்ளவர்களும் முழு நாட்டிலே உள்ளவர்களுக்கு எந்தெந்த வகையான பாதிப்புகள் நடந்திருக்குது அதை பற்றி உண்டான ஒரு முதலாவது ஒரு டேட்டா பேஸை நாங்கள் ஏற்படுத்தி அதில் இனம் கண்டு அடையாளம் கண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாமும் அரசாங்கத்தின் மூலமாக எந்தெந்த வகையான உதவிகளை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கலாம் என்பது சம்பந்தமான ஒரு கூட்டம் அல்ஹம்துலில்லாஹ் மிக அழகான முறையிலே நடந்து அதனுடைய இறுதி தருவாயிலே நாம் வீட்டிருக்கிறோம். அதை பற்றி உண்டான இன்னும் விரிவான ஒரு தெளிவை நம்முடைய ஜெனரல் செக்ரட்டரி ஷேக் அர்க்கம் நூர் ஹாமித் அவர்கள் உங்களுக்கு முன்னால் வழங்குவார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பதில் தலைவர் அப்துல் ஹாலிக் ஹதரத் சொன்னதை போல இன்றையுடைய மஷூராவின் அடிப்படையில் இருபத்தி நாலு மணித்தியாலமாக இயங்கக்கூடிய ஒரு கமாண்ட் சென்டர் ஒன்றை, ஒரு ஆபரேஷன் சென்டர் ஒன்றை அகில இலங்கை ஜமியத்துலமாவுடைய தலைமையகத்தில் நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அதில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கொழும்புல மையப்படுத்தி இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள், அதே போல சமூக சேவை நிறுவனங்கள் பிரதிநிதிகள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அதை திட்டமிடுறார்கள். இந்த நேரத்தில் அவசரமாக என்ன செய்ய வேண்டும், அதே போல் அதுக்கு பின்னால் உள்ள வேலைகள் என்ன, அதே போல அரச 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 ஊடாக என்னென்ன அடிப்படையில் எங்களோட மக்களுக்கு, இந்த நாட்டு மக்களுக்கு எந்த அடிப்படையில் எங்களுக்கு உதவலாம் என்ற அடிப்படையில் ஒரு திட்டமிடல், ஒரு கோஆர்டினேட்டிங் பாயிண்ட் ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த டீம் அந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக நாங்கள் உங்கள் எல்லா இடத்திலையும் வேண்டிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான், இந்த அரச நிறுவனத்துடைய அதே போல அரச ஊடாக உங்களுக்கு பெறக்கூடிய உதவிகளை பெறத்துக்கு உங்களுடைய ஜிஎஸ் ஜிஎஸ்ஸின் ஊடாக, அதே போல டிவிஷன் செக்ரட்டரி ஊடாக உங்களோட பதிவுகளை சரியாக நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அந்த பதிவுகள் மிக முக்கியம். நீங்கள் வீடு திரும்புகிற நேரத்தில் அந்தந்த விடயங்களை செய்வதற்காக வேண்டி அந்த அடிப்படையில் எங்களோட சிடிஎம்எஃப் கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் மஸ்ஜித் ஃபெடரேஷன், அதே போல ஜமாத்தே இஸ்லாம், ஜமாத்து சலாமா, இன்னும் பல அமைப்புகள், முஸ்லிம் எய்ட், இன்னும் உள்ள பல கொழும்பு ஃபெடரேஷனோட சம்பந்தப்பட்ட நிதா ஃபவுண்டேஷன், எல்லோருமாக நாங்கள் இன்று உட்கார்ந்து மஷூரா செய்தோம். ஒவ்வொருத்தர் அதே போல சிவில் சொசைட்டியுடைய அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமாக அவங்க செய்யக்கூடிய விடயங்களை கோஆர்டினேட் பண்ணுவார்கள். அந்த டேட்டா இங்கே வரும். அதனால நாங்கள் டூப்ளிகேட் பண்ணாமல் நாடளாவ ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் ஏழுமான உதவியை செய்ய முடியும். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அந்த நம்பர்கள் உங்களுக்கு தரப்படும். நீங்கள் கோஆர்டினேட் பண்ணுங்க. இது கோஆர்டினேட் பண்ணக்கூடிய ஒரு இடமே தவிர நேரடியாக உதவி செய்யக்கூடிய இடமல்ல. உங்களோட தகவல்கள் வரும்போது எந்தெந்த பகுதிக்கு யார் பொறுப்பாக இருக்கிறார்களோ அவர்களின் ஊடாக உங்களுக்கு தேவையான வழிகாட்டல்களும் உதவிகளும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த பணியை துரிதமாக செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்க வேண்டும். வெகு சீக்கிரமாக இந்த நிலைமை சீராகி நாம் எல்லோரும் இதுக்கு முன்னால் இருந்த ஒரு நார்மல்சிக்கு திரும்பக்கூடிய பாக்கியம் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் துஆ செய்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும்.
කාලගුණික විපර්යාසයන් හේතු කොටගෙන අද රටේ සියලුම දිස්ත්‍රික්කවල මුහුණ පාමින් සිටින අපේ ජනතාවගේ දුක් ගැනවිල්ල සම්බන්ධයෙන් සමස්ත ලංකා උලමා සංවිධානය සහ මුස්ලිම් සිවිල් සංවිධාන කිහිපයක් එකතු වෙලා අද සාකච්ඡාවක් අපි මෙතන පැවැත්වුවා. ඒ තුලින් අපි බලාපොරොත්තු වෙනවා මේ රටේ ජාතික ආපදා කළමනාකරණ කමිටුව හා සම්බන්ධව එක්කාසු වෙලා මේ ව්‍යසනයට පත් වෙලා තිබෙන සියලුම ජනතාවගේ දත්තයන් ඒකරාශී කරලා ඒ සිවිල් නිවැසියන්ට ඒ උදවියගේ අවශ්‍යතාවයන් හරියාකාරව සපුරාලීම සඳහා දත්ත ඒකරාශි කිරීමට අපි දැනට සූදානම් කරලා තියෙනවා. ඒ හා සම්බන්ධව තමුන්වහන්සේලාට මුලින්ම අපි කියන්න බලාපොරොත්තු වෙන්නේ තමුන්වහන්සේලාගේ සියලුම තොරතුරු තමන් තමන් වාසය කරන ග්‍රාම සේවක වසම්වල ග්‍රාම සේවක නිලධාරීන් මහත්මයින් හරහා ඉස්සෙල්ලාම තමුන්වහන්සේලාගේ දත්තයන් ටික ලේඛනගත කරන්නේ කියලා ඉල්ලීමක් කරන අතර මේ තමුන්වහන්සේලා පසුවෙමින් ඉන්න ඒ ව්‍යසනයට තමුන්වහන්සේලා මුහුණ පාමින් සිටින සියලුම දුක් කරදර වලින් නිමාවක් දක්වීමට අපි සියලුම ජනතාවගෙන් ඒකායන ප්‍රාර්ථනා කරමින් තමුන්වහන්සේලා සියලු දෙනාටම සුවදායක ඉදිරි අනාගතයක් වේවායි අපි බලාපොරොත්තු වෙනවා.